ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்ன மெயின் மெனு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பச்சை மொச்சை புளிக்குழம்பு, ரசம், அது ரெண்டுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு தேங்காய் போட்ட புடலங்காய் பொரியல். இன்னொன்று நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். குணுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அரிசி பருப்பு போட்டு செய்யக்கூடிய ஒரு வடை மாதிரியான ஒரு இது. பட் வடை டேஸ்ட் இருக்காது, வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி வடைன்னு கூட சொல்லலாம். அது பேர் குணுக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து மெயின் மெனு. அப்புறம் ஒயிட் ரைஸ்க்காக அரிசி ஊற வச்சுருக்கேன். குணுக்கு ரெசிபி வந்து தனியாகவே நம்மளுடைய சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஊற வைக்க வேண்டியது, வேக வைக்க வேண்டியது எல்லாத்தையும் வச்சுடுவோம். இதில் வந்து புளி வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிறதுனால அது அப்படியே புளி வந்து ஊற வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட் ரைஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காரக்குழம்பு வைக்கிறதுக்கு, அந்த புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நம்ம வந்து இந்த வெங்காயம் பூண்டு அதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சுண்டை எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதனால் வந்து அதை ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிடுவோம். அப்புறம் ஃபைனலாக அந்த பொரிக்க வேண்டியது கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபைனலாக வச்சுக்கலாம். அப்புறம் அவன் புடலங்காய் இருக்கிறது அதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ இனிஷியலாக சாப்பாடை வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். காரக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு எண்ணி ஒரு 10-15 வெந்தயம். அதான் வெந்தயம் போட்டால் தான் அந்த காரக்குழம்புக்கு வாசனை நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து மொச்சை நான் வாங்கினதில் ஒரு பாதி அளவுக்கு மொச்சை தான் யூஸ் பண்ண போகிறேன். குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி ப்ரெஷர் எடுத்து விட்டோம் அப்படின்னா பதமாக வந்திருக்கும். உப்பு மட்டும் போட்டிருக்கேன் அதில். சாப்பாடு என்ன ஒரு 2 நிமிஷத்தில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு காரக்குழம்புக்கு. பட் சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி ரெடியாக இருக்குது. ஸோ கடுகெல்லாம் வெடிச்சதுக்கப்புறமா நம்ம ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு பெருங்காயம் போட்டு இதை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ அடுத்து காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து பொரியலுக்கு தேவையானதெல்லாம் நறுக்கிடலாம். புளிக்குழம்புக்கு பூண்டு, வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி நல்ல பொடி பொடியாக நறுக்கி வதக்கிட்டு இருக்கேன். ஸோ மேக்ஸிமம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி விட்டு அந்த கொத்தமல்லி பொடி, சாம்பார் பொடி, வரமிளகா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி எல்லாமே. ஸோ அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கு. இப்போ மொச்சை வந்து நிறுத்திட்டேன். கொஞ்சம் இடையில இடையில லைட்டாக அப்படியே ப்ரெஷர் எடுத்து விட்டுட்டு அதை வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இங்கே வந்து ரசத்துக்காக கொஞ்சம் இது நறுக்கி வச்சுருக்கேன். 4-5 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 2 சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக தட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். புடலங்காவை நறுக்கி வச்சுக்கலாம். மொச்சையை வந்து குக்கர்லேருந்து இதில் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கும்போது நம்ம என்ன சேர்க்கணுமோ, மொச்சையோ இல்லை சென்னாவோ சில எது சேர்த்தாலும் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அதில் இறங்கும். இல்லைன்னா உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மொச்சையில் வந்து உப்பு பத்தாது. ஸோ அதனால் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சிடுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த புளி சேர்த்துடலாம். ரொம்ப இப்போ நான் தக்காளியும் சேர்த்துருக்கிறதுனால புளி வந்து நிறையா சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளி புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு மட்டும் புளி சேர்த்தா போதும். இந்த பக்கம் வந்து பொரியலுக்காக பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்கு. இப்போ புடலங்காவையும் நறுக்கி முடிச்சாச்சு. புடலங்காய் நறுக்கிட்டேன். ஸோ அதனால் இதில் வந்து டேரெக்டாக நம்ம பாசிப்பருப்பில் இப்போ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சேர்த்து பண்ணும்பொழுது அந்த காரக்குழம்புக்கும், அதான் அந்த புளிக்குழம்பு காரக்குழம்பு நான் ரெண்டையுமே ஒன்றா தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அந்த குணுக்கு பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ரசத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஃபைனலாக பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கரகரப்பாக கிறிஸ்பியாக. அதனால் நம்ம ஃபைனலாக குணுக்கு போயிடலாம். ஸோ இப்போது புளி தண்ணி விட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வரமிளகாய் பொடி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் பொடி. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கையோட கலக்கி விட்டுருங்க. புதுசாக இப்போ தான் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி பொடிகள் வந்து கொதிக்கிற அந்த மாதிரி குழம்புல அதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா உருண்டை கட்டிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் கலந்து விட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ நல்லா இதை கொதித்து தண்ணி பிரிஞ்சு வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இங்கே வந்து ரசத்துக்கு கடுகு வெடிக்க விட்டாச்சு. கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம், அதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டி வச்சிருக்கக்கூடிய மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகா, அது எல்லாத்தையுமே அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தக்காளியை சேர்த்துருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா புடலங்காய் பொரியல் வெந்துட்டுருக்கு. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் தேங்காய் சேர்த்து தாளிச்சிட்டோம் அப்படின்னா பொரியலும் முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. காரக்குழம்பு அப்படியே கலரே நமக்கு தக தகங்குது, எப்போ சாப்பிடுவோங்கிற மாதிரி இருக்குது. அது ரெடி ஆயிடுச்சு. ரசம் நுர கட்டிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டாச்சு. தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சு கலர்னா தான் பேக் பண்ணிட்டெல்லாம் போனோம் அப்படின்னா மத்தியானம் வரைக்கும் அது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கலரிட்டு இதை தாளிச்சிடலாம்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குணுக்குக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். டோட்டலாக வந்து தண்ணியை வடித்து ரெடியாக இருக்குது. அரிசி கூட 2 வரமிளகா, பெருங்காயம், உப்பு போட்டு எல்லாத்தையும் முதல்ல அரைச்சிடுவோம். ஏன்னா அரிசி வந்து முதல்ல நமக்கு அரைப்படணும்னா அதில் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் அரிசி முதல்ல அரைப்படும். மாவு மாதிரி ஆக்கிட வேண்டாம். ஒரு அரை பங்கு கொஞ்சம் பெரிய ரவை அளவுக்கு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். அது ஓரளவுக்கு அந்த அரை பங்கு ரவை அளவுக்கு உடஞ்சதுக்கப்புறமா நம்ம பருப்பை சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். அந்த கன்சிஸ்டன்சி நான் காமிக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளதளன்னு இருக்கணும், அவ்வளோதான். வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு. பட் சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை குட்டியாக போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, வரமிளகா அதெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட இப்போ இந்த வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியதுதான். ஷேப்பெல்லாம் கிடையாது, அப்படியே கிள்ளி கிள்ளி குட்டி குட்டியாக போட்டுடலாம். ஸோ அடுப்பில் வந்து எண்ணெய் ரெடியாக இருக்குது. காஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இதுதான் ஃபைனல். இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமையல் முடிஞ்சது. ஸோ கிள்ளி கிள்ளி இப்படி போட்டு எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறம் எடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், குணுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான அருமையான குணுக்கு, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஸ்நாக்ஸு, காஃபியோடையும் சூட் ஆகும், ரசத்தோடையும் சூட் ஆகும். ஸோ ஃபைனல் இதை எடுத்தாச்சுன்னா முடிஞ்சது. பச்சை மொச்சை காரக்குழம்பு ரெடி. ரசம் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புடலங்காய் பொரியல், தேங்காய் போட்டு பாசிப்பருப்பு போட்ட பொரியல், ஒயிட் ரைஸு ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் தயிர் வந்து உர ஊற்றி ரெடியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி சமையல். நீங்களும் ஒரு நாள் இந்த மெனுவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். மொச்செல்லாம் போட்டு செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.